சிவகாமியின் சபதம் பாகம் மூன்று, பிக்ஷுவின் காதல், அத்தியாயம் பதினேழு. சின்ன கண்ணன். ஏறக்குறைய ஒன்றரை ஆண்டு காலம் பிரிந்திருந்த பிறகு சிவகாமியும் கமலியும் சந்தித்த போது அந்த இளம்பிராய தோழிகளுக்கு ஏற்பட்ட உள்ள கிளர்ச்சியை விவரிக்கவே முடியாது. ஒருவரை ஒருவர் தழுவிக்கொண்டார்கள். ஒருவருடைய தலையை ஒருவர் தோளில் வைத்துக்கொண்டு கண்ணீர் விட்டார்கள். விம்மி அழுதார்கள். திடீரென்று சிரித்தார்கள். ஒருவரை ஒருவர் வாழ்த்தி கொண்டார்கள். உடனே வைது கொண்டார்கள். இருவரும் ஏக காலத்தில் பேச முயன்றார்கள். பிறகு இருவரும் சேர்ந்தாற்போல் மௌனமாக இருந்தார்கள். அந்த ஒன்றரை வருஷத்துக்குள் இருவருடைய வாழ்க்கையிலும் எத்தனை எத்தனையோ முக்கிய சம்பவங்கள் நடந்திருந்தன. அவற்றில் எதை முதலில் சொல்வது, எதை அப்புறம் சொல்வது என்று நிர்ணயிக்க முடியாமல் தவித்தார்கள். அந்த பிரச்சனையை அவர்களுக்காக சின்ன கண்ணன் தீர்த்து வைத்தான். தொட்டிலில் படுத்து தூங்கிக் கொண்டிருந்த குழந்தை தான் விழித்து கொண்டு விட்டதை ஒரு கூச்சலின் மூலம் தெரியப்படுத்தியதும் கமலி ஓடிப்போய் குழந்தையை கையில் எடுத்துக்கொண்டு வந்தாள். சிவகாமி சின்ன கண்ணனை கண்டதும் சற்று நேரம் திகைத்து போய் பார்த்தது பார்த்தபடி நின்று விட்டாள். வெளிப்படையில் அவள் ஸ்தம்பித்து நின்றாளே தவிர அவளுடைய உடம்பின் ஒவ்வொரு அணுவும் அப்பொழுது துடித்தது. அவளுடைய இதய அந்தரங்கத்தின் ஆழத்திலிருந்து இதுவரை அவளுக்கே தெரியாமல் மறைந்து கிடந்த ஏதோ ஒரு உணர்ச்சி பொங்கி வந்து மல மளவென்று பெருகி அவளையே முழுவதும் மூழ்கடித்து விட்டதைப் போல் இருந்தது. ஏனடி இவ்விதம் ஜடமாக நிற்கிறாய்? சின்ன கண்ணன் உன்னை என்ன செய்தான்? இவன் பேரில் உனக்கு என்ன கோபம் என்று கமலி கேட்டதும் சிவகாமி இந்த பூ உலகத்திற்கு வந்தாள். கமலி, இவன் யாரடி? எங்கிருந்து வந்தான்? எப்போது வந்தான்? என்னிடம் வருவானா என்று சிவகாமி குழறி குழறி பேசிக்கொண்டே இரண்டு கைகளையும் நீட்ட, குழந்தையும் சிவகாமியின் முகத்தை தன் அகன்ற கண்கள் இன்னும் அகலமாக விரியும்படி பார்த்து கொண்டே அவளிடம் போவதற்காக கைகளையும் கால்களையும் மாட்டிக்கொண்டு பிரயத்தனப்பட்டது. உன்னிடம் வருவானா என்றா கேட்கிறாய்? அதற்குள் என்னவோ மாயப்பொடி போட்டு விட்டாயே. கள்ளி, மாமல்லருக்கு போட்ட மாயப்பொடியில் கொஞ்சம் மிச்சமில்லாமலா போகும் என்று சொல்லி சிரித்துக்கொண்டே கமலி குழந்தையை சிவகாமியிடம் கொடுத்தாள். மாமல்லரை பற்றி குறிப்பிட்டது சிவகாமிக்கு குதூகலத்தையும் நாணத்தையும் ஒருங்கே அளித்தது. அவள் குழந்தையை கையில் வாங்கி மூக்கும் விழியும் கன்னமும் கதுப்புமாக இருந்த அதன் முகத்தை பார்த்து கொண்டே, ஆமாண்டி அம்மா, ஆமாம், நீ கண்ணனுக்கு போட்ட மாயப்பொடியில் கொஞ்சம் மீத்து கொடுத்ததை தானே நான் மாமல்லருக்கு போட்டேன். பார், அப்படியே அப்பாவின் முகத்தை உரித்து வைத்ததைப் போல் இருக்கிறது. கமலி, இவனுடைய அப்பா எங்கே என்று கேட்க கமலி, இது என்ன கேள்வி? மாமல்லர் எங்கே இருப்பாரோ அங்குதான் இவன் அப்பா இருப்பார் என்றாள்.
ஓஹோ, அப்படியென்றால் அண்ணனும் இன்று அரண்மனையில்தான் இருந்தாரா? சபையில் என்னுடைய நாட்டியத்தை பார்த்திருப்பார் தானே? நீ ஏனடி வரவில்லை என்று சிவகாமி கேட்டதும் கமலி, என்ன தங்கச்சி உளறுகிறாய்? உன் அண்ணனாவது நாட்டியம் பார்க்கவாவது? உனக்கு தெரியாதா என்ன? மாமல்லர் தான் தெற்கே பாண்டியனோடு சண்டை போடுவதற்கு போயிருக்கிறாரே என்றாள். இதை கேட்டதும் சிவகாமிக்கு ஏற்பட்ட அதிர்ச்சியில் தன் மடியிலிருந்த குழந்தையை கூட மறந்துவிட்டு எழுந்தாள். குழந்தை தரையில் பொத்தென்று விழுந்து வீரென்று கத்திற்று. கமலி அலறும் குரலில், அடி பாவி, ஏனடி குழந்தையை கீழே போட்டாய்? நீ நாசமற்று போக, உன்னை புலிகேசி கொண்டு போக என்றெல்லாம் திட்டிக்கொண்டே சின்ன கண்ணனை எடுத்து மார்போடு அணைத்து இப்படியும் அப்படியும் ஆட்டிக்கொண்டே, வேண்டாமடா கண்ணே, வேண்டாமடா என்று சமாதானப்படுத்தினாள். குழந்தை மீண்டும் மீண்டும் வீறிட்டு அழுத வண்ணம் இருக்கவே கமலி கோபம் கொண்டு, அடே வாயை மூடுகிறாயா, அல்லது புலிகேசியை வந்து உன்னை பிடித்து கொண்டு போக சொல்லட்டுமா என்றாள். குழந்தை அதிகமாக அழுதால் இந்த மாதிரி புலிகேசியின் பெயரை சொல்லி பயமுறுத்துவது வழக்கமாக இருந்தது. அதனால் தான் சிவகாமியையும் அப்படி சபித்தாள். குழந்தை ஒரு வார அழுகையை நிறுத்தியதும் அதை கீழே விட்டுவிட்டு கமலி சிவகாமியை பார்த்தாள். அவளுடைய திகைப்பை கவனித்துவிட்டு, தங்கச்சி, மாமல்லர் பாண்டியனோடு யுத்தம் செய்ய போயிருப்பது உனக்கு தெரியாதா என்று கேட்டாள். தெரியாதக்கா என்று சிவகாமி உணர்ச்சி பொருந்திய கம்மிய குரலில் கூறினாள். தான் சபையில் நடனமாடிய பொழுது மாமல்லர் எங்கேயோ மறைவான இடத்திலிருந்து பார்த்து கொண்டிருப்பார் என்று எண்ணியதை நினைத்து ஏமாற்றமடைந்தாள். ஆம், கமலி சொல்வது உண்மையாகத்தான் இருக்க வேண்டும். மாமல்லர் மட்டும் இங்கு இருந்திருந்தால் அந்த காட்டு பூனையின் முன்னால் தன்னை ஆட்டமாட சொல்லி பார்த்து கொண்டிருப்பாரா? மாமல்லர் இல்லாத சமயத்தில் புலிகேசியின் முன்னால் தான் ஆடியதை நினைத்த பொழுது சிவகாமிக்கு இப்போது அசாத்திய வெட்கமாக இருந்தது. மகேந்திர பல்லவர் மீது கோபம் கோபமாய் வந்தது. மாமல்லர் இல்லாத போது அவர் இல்லை என்கிற தைரியத்தினால் தானே சக்கரவர்த்தி தன்னை புலிகேசியின் முன்னால் ஆட சொல்லி அவமானப்படுத்தி இருக்கிறார். இத்தகைய குழப்பமான எண்ணங்கள் சிவகாமியின் உள்ளமாகிற ஆகாசத்தில் குமுறி எழுந்தன. திடீரென்று மின்னலைப் போல ஒரு எண்ணம் தோன்றி குழப்பமாகிய கரிய இருளை போக்கியது. அந்த மின்னல் ஒளியில் அவள் கண்டு தெரிந்து கொண்ட விஷயம், தன்னை கெடுப்பதற்கு மகேந்திர பல்லவர் செய்த சூழ்ச்சி எவ்வளவு பயங்கரமானது என்பதுதான். அதாவது, மாமல்லர் தெற்கே போகும்போது தன்னை மண்டபப்பட்டில் சந்திக்காதிருக்கும் பொருட்டே தன்னை இங்கே சக்கரவர்த்தி வரவழைத்திருக்கிறார் என்று அவள் முடிவு செய்தாள். சிவகாமியின் முகத்தோற்றத்தையும் அவளுடைய கண்களில் ஜொலித்த கோபக் கனலையும் கவனித்த கமலி சிறிது நேரம் தானும் வாயடைத்து போய் நின்றாள். பிறகு சமாளித்துக் கொண்டு, தங்கச்சி, இது என்ன கோபம்? ஒன்றும் முழுகி போய்விடவில்லையே. மாமல்லருக்கு யுத்தம் புதிதா? பாண்டியனை முறியடித்துவிட்டு வெற்றி வீரராக திரும்பி வரப்போகிறார். அதுவரை என்று கமலி சொல்லி வந்தபோது, ஆ போதும் போதும், வாதாபி புலிகேசியை ஜெயித்து வாகை மாலை சூடியாகிவிட்டது. பாண்டியனை ஜெயிப்பதுதான் மிச்சம். போடி அக்கா போ. இந்த பல்லவ குலத்தாரை போல் மானங்கெட்டவர்களை நான் கண்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை என்றாள் சிவகாமி. கமலிக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன இது, இவள் இப்படி பேசுகிறாள்? சூரியனிடம் காதல் கொள்ள துணிந்த பனித்துளி கோப்பிட்டு தன்னைத்தானே எத்தனையோ தடவை நொந்து கொண்டவள் தானா இவள்? குமார பல்லவரின் ஒரு கடைக்கண் நோக்குக்காக தன் உயிரையே கொடுக்க சித்தமாக இருந்த சிவகாமிதானா இவள்? இப்படி கமலி எண்ணி வியந்து கொண்டிருக்கும் போதே சிவகாமியினுடைய முகபாவம் மாறியது. கமலியின் கழுத்தை கட்டிக்கொண்டு, அக்கா, ஏதோ பிதற்றுகிறேன், மன்னித்து விடு, எல்லாம் விவரமாக சொல்லேன். மாமல்லர் எப்போது யுத்தத்திற்கு போனார்? வாதாபி சக்கரவர்த்தி காஞ்சிக்கு வருவதற்கு முன்னாலா பிறகா? அவருடன் அண்ணனை தவிர இன்னும் யார் யார் போயிருக்கிறார்கள்? எல்லாமே விவரமாக சொல். போகும்போது அண்ணன் உன்னிடம் என்ன சொல்லிவிட்டு போனார்? என்னை இங்கே சக்கரவர்த்தி நாட்டியமாட வரவழைக்கப் போவது அவர்களுக்கு தெரியுமா? சொல்லக்கா, ஏன் மௌனமாக இருக்கிறாய்? என் பேரில் உனக்கு கோபமா? என்று கேள்விகளை மேலும் மேலும் அடுக்கிக் கொண்டே போனாள். அதன் பேரில் கமலியும் தனக்கு தெரிந்த வரையில் கூறினாள். சிவகாமி நாட்டியமாடுவதற்காக வரப்போகும் செய்தி யுத்தத்துக்கு போனவர்களுக்கு தெரிந்திருக்கவே நியாயமில்லை என்றும் தனக்கே இன்றுதான் தெரியும் என்றும் சொன்னாள். எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு சிவகாமி, அக்கா, நீ ஒன்றும் தப்பாக நினைத்து கொள்ளாதே. உன்னை நான் பார்த்து எத்தனையோ நாளாயிற்று. உன்னோடு பேசுவதற்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றன. உன் குழந்தை இந்த கண்மணியோடு எத்தனை யுகங்கள் கொஞ்சினாலும் எனக்கு ஆசை தீராது. ஆனாலும் இப்போது இங்கே இருப்பதற்கில்லை. மண்டபப்பட்டுக்கு உடனே புறப்பட்டு போக வேண்டும். அப்பாவிடம் இதோ சொல்லப் போகிறேன் என்றாள்.